எங்கும் நிறைந்திருக்கும் தமிழர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம் நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர் பாரம்பரிய முறை சோதிடர் ஆராய்ச்சியாளர் இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு ராகு கேது பயிற்சி இந்த ராகு கேது பயிற்சி இருக்கிறதிலேயே இருக்கிற பனிரெண்டு ராசிகளில் ரொம்ப அற்புதமான ரீதியில் இந்த வருடம் பெயர்ச்சி ஆன கிரகங்களில் ஒரு புறம் குரு பகவான் மறுபுறம் சனி பகவான் இன்னொரு புறம் ராகு கேது இந்த கிரகங்கள் அனைத்துமே ஒரு ராசிக்கு பாசிட்டிவாக இருக்குன்னா அது ராசிக்கு தான் பட் அந்த ராசிக்கும் இதில் ஒரு நெகட்டிவ் இருக்கு என்னன்னா உங்களுக்கு ஐ லெவல்ல தனஸ்தானத்தில் இருக்கிற குரு டாப் லெவல்ல வேலை செய்ய போறார் உங்களுக்கு சனி பகவான் லாபஸ்தானத்தில் பாருங்க தனஸ்தானத்தில் தன காரகனும் லாபஸ்தானத்தில் சனி பகவான் சனி கொடுத்தால் எவர் கெடுப்பார் என்ற அளவுக்கு கொடுக்கக்கூடிய சனி பகவான் நிற்கக்கூடிய அற்புதமான அமைவு இதில் உங்களுக்கு பத்தாம் இடம்ன்றது தொழில் சார்ந்த இடம் தொழில் சார்ந்த இடத்துல ஒரு பாவகிரகம் நின்றால் மிகுதியான பலம் அந்த தொழில் உங்களுக்கு ஈக்குவலாக இணைய நிற்க முடியாத அளவுக்கு யாராலையும் முடியாதுன்ற அளவுக்கு உங்களுடைய தனித்துவத்தை காட்டக்கூடிய அளவுக்கு ஒரு அருமையான அமைப்பை இந்த ராகு பகவான் உண்டாக்கிடுவார் அப்பேற்பட்ட இடத்துல ராகு பகவான் அதுலேயும் உங்களுக்கு சுபத்தையும் யோகத்தையும் அளிக்கக்கூடியவங்க சனியும் ராகுவும் சுக்கரன் அப்போ இந்த புதன் இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாசிட்டிவான இடத்துல உட்காருறது எவ்வளோ நல்ல விஷயம் அப்போ இந்த வருடம் கிட்டத்தட்ட இந்த பெயர்ச்சி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி இந்த ஐந்து மே மாதம் பதினெட்டாம் தேதி அதாவது பத்தொன்பதாம் தேதி பயிற்சியாகி ராகு பகவான் உங்களுடைய அந்த கும்பராசிக்கு வந்துட போகிறாரு பத்தாம் வீட்டில் இருக்குது அப்போது இந்த ராகு கேது பயிற்சி பார்த்தீங்கன்னா இந்த ராகு எந்த லெவலுக்கு டாப்பாக இந்த இடத்துல நிற்கிறாரோ அவ்வளோ நெகட்டிவாக கேது பகவான் இந்த இடத்துல உட்காராரு அப்போது நாம் எதையும் அசால்ட்டாக கொஞ்சம் நமக்கு எல்லாமே பாசிட்டிவாக இருக்கேன்னு நினச்சி நீங்கள் அலட்சியமாக சில விஷயங்களில் இறங்கிடக்கூடாதுன்றதுக்குண்டான What? எச்சரிக்கையான ஒரு விஷயத்தை தான் நான் சொல்றேன் ஏன்னா கேது நான்காம் வீட்டில் நிற்கிறார் அப்போ ஒரு புறம் கேது இந்த இடத்துலையும் மறுபுறத்தில் ராகு இந்த இடத்துலையும் இந்த மற்ற கிரகங்களும் பாசிட்டிவ் இது எந்த லெவலுக்கு உங்களுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்க போகுதுன்றதை இந்த காணொளியில தெளிவாக நம்ம விவரமா நம்ம பார்க்குறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கங்க பார்த்தா அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும் அப்போ இந்த கேது பகவான் நான்காம் இடத்துல நிற்கிறார் ஆல்ரெடி சி அன்பர்கள் நிறைய மன அழுத்தங்களையும் மனக்குழப்பங்களையும் இனம் புரியாத பிரச்சனைகள் ஏன்னா நம்ம எது தொட்டாலும் ஏதோ ஒரு விதத்தில் ட்ராப் ஆகுது ஒரு தொழிலை தொடங்கினா உங்கள் நேரம் நீங்கள் தொட்ட நேரம் உங்களோட வேலை செய்கிறவங்க நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய அளவுக்கு அந்த தொழில் ஐ லெவலுக்கு போகும் அதே போல ஓப்பனிங் ரொம்ப நல்லா இருந்ததுங்க ஆறு மாதம் ஏழு மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளே ஐ லெவலுக்கு கொண்டு போனேன் அப்படியே பார்த்து அதுக்கப்புறம் டோட்டலாக அப்படியே டவுன் ஆயிடுச்சுன்ற மாதிரி தான் நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்திருப்பீங்க அப்போது இங்கே ஏதோ ஒன்று உங்களையும் தாண்டி உங்களை பிரேக் பண்ணுற மாதிரியான ஒரு ஃபீல் உங்களுக்கு உண்டாகிட்டே இருந்திருக்கும் இது எதனால் ஏன் இப்படி இது ஒரு புறமாக இருந்தாலும் குடும்ப ரீதியில் உங்களுக்கு வேண்டியவங்க உங்களை சார்ந்தவங்க உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்தனா எப்படி இருக்குமோ அப்படி உங்களை நீங்கள் பெற்ற பிள்ளைகளிலிருந்து கட்டின கணவன் மனைவி வரைக்கும் ஏன் உங்களை பெற்றவங்க உங்கள் கூட பிறந்தவங்க ரொம்ப காயப்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் உங்களை குற்றவாளி ஆக்கக்கூடிய எவ்வளவோ நல்லதை செஞ்சுருப்பீங்க ஆனால் பத்து நல்லதில் ஒன்பது செஞ்சு ஒன்று செய்ய முடியாத பட்சத்துக்கு நீங்கள் குற்றவாளி ஆகக்கூடிய நிலைமைகள் குற்றவாளி ஆக்கப்படக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க இது எல்லாத்தையும் ஒரு புறம் போட்டுட்டு ஏதோ ஒரு விதத்தில் நாம் நினைச்சு இலக்கை அடையணும் நம்ம முயற்சிகள் சக்ஸஸ் அடையணும் வாழ்க்கையில ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய அந்தஸ்து மரியாதை கௌரவம் உங்களுடைய அடுத்த தலைமுறை உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக நீங்கப்பட்ட கஷ்டம் அவங்க பற்ற கூடாதுன்றதுக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் இதுலேயும் ரிஷபராசி அன்பர்களுடைய பெண்கள் வாழ்க்கையில் பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க அன்புக்கு கட்டுப்பட்டவங்க உண்மையாக நம்புவீங்க உறுதுணையாக இருப்பீங்க ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன தெரியல எல்லாமே எதிர்ச்சல் நீங்கள் நினைச்சது ஒன்று அது நடந்ததுக்கு அப்புறம் அதனுடைய முழு ஃபோக்கஸ் வேறு மாதிரி இருக்குது ஏன் இப்படி இருக்குது ஏன் இதனால் இந்த மாதிரியான ஒரு நிலைகள் ஏ ஏதோ ஒரு மன பாரம் ஏதோ ஒரு மன அழுத்தங்களை நோக்கி வாழ்க்கை பயணம் பண்ற மாதிரியே இருக்கு இதுல இருந்து ஒரு கிடைக்குமா இந்த பிரச்சனைல இருந்து வெளியில வர முடியுமா நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல இலக்க நோக்கி பயணம் பண்ண முடியுமான்ற அளவுக்கு எதிர்பார்த்தது எதுவுமே ஈஸியா அமைய மாட்டேங்குது எது எடுத்தாலும் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப மன உளைச்சலை கடந்துதான் அது அடையக்கூடிய நிலைமைகளை சந்திக்கக்கூடிய சூழல் உருவாக்குது அப்போ ஏதோ ஒரு சில விஷயங்கள் இருக்குன்னு நினச்சதுக்கு காரணம் தான் ஏன்னா கடந்த ரெண்டு வருஷமும் உங்களுக்கு விரய குரு ஜென்ம குரு உங்கள் லைஃப்ல டோட்டலாகவே மாபெரும் பாதிப்புகள் பட் அந்த விரய குரு இருந்ததுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு இரண்டாம் பாவத்தில் ராகு கேது அது ஒரு ஒன்றரை வருஷம் ஜென்மத்தில் ராகு கேது அது ஒன்றரை வருஷம் அந்த ராகுக்கு அது இந்த பக்கம் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா அப்படியே மறுபடியும் குரு அப்போ கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா ஆறு வருஷமா உங்கள் லைஃப்ல இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு சில பாதிப்புகளை கடந்து வந்துட்டீங்க அப்போ இதிலிருந்து மீண்டு வெளியில வர்றதுக்கு வழிபிறக்கமாக நினைச்ச உங்களுக்கு அது என்னவோ சொல்லி வச்ச மாதிரி ரிஷபராசிக்காகவே இந்த கிரக பேச்சுகள் எல்லாம் நடக்குதா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பட்ட கஷ்டத்துக்கு உண்டான ஒரு பிரதிபலிப்பு பெரிய இலக்கை நீங்கள் அடையணும் உங்களுக்கு உண்டான அந்த தகுதி அந்தளுடைய அந்த தரம் அந்த லெவல் அந்த ரேஞ்ச் என்னன்றது காட்டணுன்றதுக்காக இந்த அமைவுகள் உருவாகுதோ அப்படின்ற அளவுக்கு தான் இப்போ இருக்கக்கூடிய கிரகங்களுடைய பயிற்சிகள் அவ்வளோ பாசிட்டிவா இருக்கு பட் இங்க பிரச்சனை என்னன்னா இது எல்லாமே பாசிட்டிவ் பட் கரெக்டாக நாலாம் வீடு ஒருத்தருடைய அந்தஸ்து மரியாதை செல்வம் செல்வாக்கு ஆரோக்கியம் பிளஸ் தாயினுடைய தாய் தாயினுடைய ஆரோக்கியம் தாய் உறவுமுறை அப்புறம் மண் மனை பூமி வண்டி வாகனங்கள் சார்ந்த இடம் இது எல்லாமே நிம்மதி சந்தோஷத்திற்குரிய இடமோ அந்த நாலாம் இடம் தான் அப்ப கேது கரெக்டாக அந்த இடத்துல வந்து உட்கார்றார் எப்போ இதே மே மாதம் உங்களுக்கு பத்தொம்பதாம் தேதி ராகு எப்படி பத்தில் கேந்திரஸ்தானங்களில் பலம் பெறக்கூடிய அருமையான இடத்துல உட்கார்றாரோ அதே போல கேது இந்த நாலாம் வீட்டிலேயும் உட்காறார் அப்போ என்ன நடக்கும்னா உங்கள் முயற்சிகளில் உங்களுக்கு சக்ஸஸ் அளிக்கக்கூடிய எல்லா வாய்ப்புகளும் உங்களை தேடி வரப்போகுது நான் இவ்வளோ நேரம் சொன்னேன் பிள்ளைகளுடைய ரீதியிலையும் சரி குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் கூடிய அளவுக்கு ஒருபுறம் புறம் குரு பகவான் ஸ்ட்ராங்காக நிற்கிறார் அவர் உங்களுக்கு அவர் குரு பார்வையும் அருமையான இடத்துல விழுது இதனால் உங்களுக்கு கடன் சுமைகள் தீரக்கூடிய வாய்ப்புகளும் இத்தனை நாட்களாக இருந்து இந்த பிரச்சனையை விட்டு வெளியில் வரக்கூடிய ஒரு சூழலையும் உருவாக்கக்கூடிய நிலைமைகள் உண்டாக்கிடும் அடுத்தது சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார் திடீர் அதிர்ஷ்டம் யோகம் மாபெரும் வளர்ச்சி அளிக்கக்கூடிய இடத்துல சனி பகவான் ஐ கிளாஸாக இருக்கார் தொழிலில் டாப் லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு இந்த ராகு பெயர்ச்சி மிகச்சிறந்த பலமா உங்களுக்கு இருக்க போகுது நிறைய நட்புகள் புது புது முயற்சிகள் சக்சஸ் அடையும் ரொம்ப நாளா நீங்க கண்டுபிடிச்சி ஒரு பெரிய லெவல் ஒரு பப்ளிசிட்டி உருவாக்கணுன்ற அளவுக்கு ஏற்பாடு பண்ண உங்களுடைய ப்ராஜெக்ட் கிளிக் ஆயிடும் அதற்கு எல்லா விதத்திலையுமே ஒரு நல்ல வழிகளும் வாய்ப்புகளும் பிறந்திடும் நிறைய பெரிய மனிதர்களுடைய நட்புகள் கிடைக்க போகுது அரசு துறையில் அரசாங்க துறையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் இன்னும் அடுத்த அடுத்து ஒரு மாபெரும் இலக்கு அடைகிற அளவுக்கு ஒரு அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மேன்மைகள் அளிக்கப் போகுது அரசாங்க ரீதியில் அரசியல் சார்ந்த ரீதியில் இருக்கிறவங்களுக்கு டாப் லெவலில் புது முயற்சிகள் கை கொடுக்க போகுது இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய லெவலில் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா வேலையில் இருக்கிறவங்களுக்கு இத் இருந்த மன உளைச்சலும் உங்களுக்கு நடந்த இருந்து மீண்டு வெளியில் வந்து உங்களுக்குன்ட்டு ஒரு இமேஜை உருவாக்குற அளவுக்கும் உங்களுக்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்கிற அளவுக்கும் ஒரு நல்ல அமைப்பு இந்த இடத்துல உண்டாக போகுது இப்போ இது எல்லாமே ஒரு பாசிட்டிவ் தான் அப்போ நான் சொன்ன இந்த கேது பகவான் இந்த இடத்துல உட்காரும் பொழுது இவர் என்ன செய்வார்னா டோட்டலா இங்க எல்லாம் வரும் பட் உங்களை சுத்தியே உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்துற மாதிரி உங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடியவங்களும் சரி நீங்கள் பிஸ்னஸ் வாங்கிறது கொடுக்கறது எந்த இடமோ அந்த இடமும் சரி பண வரவு பிளஸ் பணம் கொடுக்கல் வாங்கல் பரிவர்த்தனையும் சரி இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு அதுவும் இந்த ரிஷபத்திற்கு சற்று ஏழாம் பாவம்ன்றது செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் அப்போ இந்த கேது நான்காம் பாவத்துல வரும் பொழுது உங்களுக்கு நிறைய பேர் வாழ்க்கையில் கணவர் மனைவி சார்ந்த ரீதியில் ரொம்ப எச்சரிக்கையுடன் இருக்கணும் ஏன்னா நீங்க கொஞ்சம் லூஸ்டாக விட்டாலும் அது ஒரு பிரச்சனையா மாறி சிக்கல் உருவாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு அப்போ சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர்கள் யார் எந்த இடத்துல நெருங்கி இருக்கிறீங்களோ அந்த இடத்துல குடுக்கல் வாங்கல் வரவு செலவு ரீதியில ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா டீப் பண்ணுங்க ஒண்ணு ரெண்டாவது நீங்க எருங்கி செய்யக்கூடிய ப்ராஜெக்ட்ல ரொம்ப எச்சரிக்கையோட செயல்படுங்க உங்களை சுற்றி இருக்கிறவங்கள நம்புங்க பட் முழுசா ஒப்படைச்சிடாதீங்க அதனால் சொல்கிறேன் ரொம்ப கேர்ஃபுல்லாக டீப்பாக இறங்கி செயல்படணும் அகலக்கால் வச்சு பெரிய லெவலில் கண்ணுக்கு தெரியாத இதில் போட்டால் வரும் தான் தெரியுன்ற மாதிரி இருக்கிற விஷயத்தில் டீப்பாக இறங்க வேண்டாம் உங்களை நம்பி இதில் இறங்கினா இந்தந்த வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது இது எல்லாமே நமக்கு கை கொடுக்க போகுதுன்றது முழுக்க முழுக்க தெரிஞ்சதுக்கு அப்புறம் இறங்குங்க இதில் எல்லாத்துலேயும் நீங்கள் சோ ரொம்ப எச்சரிக்கையுடன் இருக்கணும் உங்களுடைய பூமி நீங்கள் வாங்கின பூமி வாங்கக்கூடிய பூமியை பற்றினுடைய டாக்குமெண்ட்ஸை தெளிவாக பார்த்துக்குங்க இதனால் சில பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது வீடு கட்டுறீங்கன்னா அந்த வீடு கட்டி முடிக்கிற வரைக்கும் அந்த வீட்டு வேலை செய்கிறவங்க கிட்ட அந்த லேபர்ஸ் ப்ளஸ் மே மேஸ்திரியோ இல்லை இன்ஜினியரோ யாரை வச்சு செய்தாலும் அவங்க கிட்ட சொல்லிவிடுங்க சொல்லிடுங்க ஆட்கள் மீது கொஞ்சம் எச்சரிக்கையுடன் வேலையை செய்ய சொல்லுங்கள் யாராவது ஒரு சின்ன அசம்பாவிதங்கள்னாலும் அது தேவையில்லாத பிரச்சனைகள் ஆகிடுன்ற அளவுக்கு ஒரு ஃபோக்கஸ் பண்ணி சொல்லிடுங்க இது எல்லாத்துலேயும் எச்சரிக்கை வேணும் வண்டி வாகனங்கள் கனரக வாகனங்கள் ஓட்டுநர்வுகளும் சரி வாகன ரீதியில் தொழில் செய்கிறவங்களும் சரி அந்த ரீதியில் சற்று உங்களுடைய வேலையாட்களிடமும் சரி நீங்கள் இறங்கி செயல்பட்டாலும் சரி அதுல மிகுதியான எச்சரிக்கையுடன் செயல்படுவது மிகச்சிறந்த நல்ல விஷயம் ஏன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய லெவலில் வளர்ச்சி இந்த பக்கம் இருக்குது பட் அந்த வளர்ச்சிக்கு கேதுவான சில தடைகள் வரும் சில நேரங்களில் ரொம்ப ரொம்ப தடைகள் ஆகிற மாதிரி இருக்கும் அதை கண்டு நீங்கள் அப்படியே நீங்கள் துவண்டு போய் நின்றுடக்கூடாது இல்லை இந்த தடைகள் ஏதோ ஒரு மாயம் நம்ம இன்னும் ஃபோர்ஸாக இறங்கினா நமக்கு சக்ஸஸ் கிடைக்கும்னு மட்டும் நீங்கள் இறங்கி செயல்பட்டால் எந்த வித ஒரு காரியமும் சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும் அதுலேயும் கொடுக்கல் வாங்கல் நீங்கள் கொடுத்த இடம் வாங்குகிற இடம் வரவு செலவு எல்லாமே கை கொடுக்கும் குறிப்பாக சொல்லணுன்னா உங்களது வாழ்க்கையில் வழக்கு சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்துடுவீங்க கணவன் மனைவி ஒன்றிணையக்கூடிய அமைப்புகள் எல்லாமே உருவாக போகுது திருமண முயற்சிகள் கை கூட போகுது அதில் எந்த மாற்றமும் இல்லை ஹண்ட்ரட் திருமண முயற்சிகள் சக்ஸஸ் அளிக்கும் பெரிய லெவலில் மேன்மைகளை உண்டாக்கும் ஆக மொத்தத்தில் ரொம்ப நாள் புத்தரபாகியம் இல்லாதவங்களுக்கு புத்தரபாகியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அமைய போகுது அப்போது நல்ல விஷயங்கள் இங்கே எல்லாம் நடக்க போகுது குடும்பத்தில் சுபகாரியங்களும் நடக்க போகுது அப்போ ஒரு எல்லாம் நல்லா இருந்தாலும் மறுபுறத்தில் பிள்ளைகள் விஷயத்திலேயும் சில சில விஷயங்களிலும் சரி நீங்க சற்று எச்சரிக்கையுடன் செயல்படுவது மிகச்சிறந்த அமைப்புகள் உங்களுக்கு இருக்கும் அது இல்லை ரிஷபராசி அன்பர்களுக்கு இதையும் தாண்டி உங்களுடைய திசா புத்திகளும் கோச்சார ரீதியில் சொன்ன பலன்களை தாண்டி ஜனன ஜாதகத்தில் திசாபுத்திகள் மட்டுமல்லாமல் சர்வாச வர்க்க பரல்களில் எத்தனை பரல்கள் இருக்குன்றதை முதல் கொண்டு உங்களுடைய பலன்கள் மாறுபடும் அதனால் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்தும் தெளிவான ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அது இன்னும் ஆகச்சிறந்ததாக இருக்கும் பார்க்கணுன்னா கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் உங்களுக்கு மிகச்சிறந்த வெற்றி உண்டாக்கிடும். ஆக ரிஷபராசி என்பவர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட மத மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மீண்டும் சந்திக்கலாம்